Dubbing union சங்கத்திலிருந்து நம்மளுடைய சின்மயி அவர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 வருடமாக டப்பிங் யூனியன்ல இவங்க சந்தா செலுத்தலை அப்படின்னு டப்பிங் யூனியன்ல இருந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இவங்க radha ravi மேல சொன்ன அனைத்து குற்றமும் பொய்யானவை அப்படின்ற மாதிரியும் டப்பிங் யூனியன் சங்கத்திலிருந்து பேசப்பட்டிருந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டப்பிங் யூனியன்லேருந்து radha ravi தான் வந்துட்டு எங்களுக்கு பல விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு மணி நேரத்திற்கு இவ்வளவு அப்படின்னு சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். அதுவும் அது பேசும்போது மட்டும்தான். வெயிட்டிங் டைம்ல வந்துட்டு அதுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது. ஆனால் radha ravi சார் தான் நாங்கள் வெயிட் பண்ணும்பொழுது கூட வந்துட்டு அந்த ஒரு மணி நேரத்திற்கும் சம்பளம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு டப்பிங் யூனியனை வந்துட்டு வளர்த்தே விட்டாரு. அப்படிப்பட்டவர் மீது இவங்க மோசடி புகாரை சொல்வது, பாலியல் புகாரை சொல்வது மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய சின்மயி இது குறித்து ஒரு வாக்குமூலத்தை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் மீண்டும் வந்துட்டு டப்பிங் யூனியன் சங்கத்தில் சேர்வதற்கு 1.5 லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நான் 12 வருஷமா டப்பிங் யூனியன்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். சில பேர் ரெண்டே ரெண்டு படத்துல மட்டுமே டப்பிங் பண்ணிட்டு அவங்கெல்லாம் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டப்பிங் யூனியன் சங்கத்தில் சேருவதற்கு சங்க விதிப்படி 2500 ரூபாய் கட்டினாலே போதும். அப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் எதுக்காக 1.5 லட்சம் ரூபாய் வந்துட்டு கொடுக்கணும்? அது மட்டும் இல்லை, மன்னிப்பு கடிதமும் நான் எதுக்காக கொடுக்கணும்? அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நான் ராதாரவியை அவருடைய இல்லத்துல தனிமையில் சந்தித்து இந்த டப்பிங் கடிதத்தை குடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்மளுடைய சின்மயி அதிரடியா ஒரு புகாரை அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து தற்போது சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய விவாதமே எழுந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைரமுத்துவ தனிமையில சந்தித்ததா சொன்னாங்க. ஆனா அப்படி ஒரு சந்திப்பே நிகழல அப்படின்ற மாதிரி அந்த கோஆர்டினேட்டர் பேசியிருந்தார். தற்போது ராதாரவியை தனிமையில சந்தித்து மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது உண்மையா பொய்யா இருக்குமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.